கட்டி இருந்தீங்களா?
ம்
இந்த வாட்ச் தான் ஓடலன்னு தெரியுதுல்ல, எதுக்காக ஓடாத வாட்சை கட்டிட்டு வந்து வெட்டி பந்தா கொடுக்குறீங்க?
ஆ
நாங்க உங்களை வற்ப வற்புறுத்தி கட்டிட்டு வர சொன்னோமா?
ஏன் அந்த வாட்ச் நின்றுச்சுன்னா அது ஸ்டாப் வாட்ச்.
அம்பாசிடர் கார் பின்னாடி ஆனந்தமா ஓடணும். இப்ப யாரு ஒரு அம்பாசிடர் கார் வாங்கி உங்களை அது பின்னாடி ஓட வேண்டாம்னு சொன்னது?
ம் இல்லை, முதல்ல அம்பாசிடே ஓடுதான்றது பார்க்கணும்.
எதுக்கு நடுவரோட இன்னோவா கிறிஸ்டா கார் பின்னாடி சுத்துறீங்க? டீச்சர் கிட்ட அடி வாங்கியிருப்போம். ரோட்ல போறவன் ரோட கிராஸ் பண்ணும்போது நம்மளை கேவலமா திட்டிட்டு போயிருப்பான். இந்த மாதிரி நம்ம சொந்தக்காரங்க நம்மளை வச்சு செஞ்ச விஷயங்கள்லாம் தான் ஞாபகத்துக்கு வருமே ஒழிய சந்தோஷமா உள்ள ஏதாவது ஒரு விஷயம் ஞாபகம் வருதா? நீங்க எல்லாம் நடந்ததை மட்டும்தான் சொல்ல முடியும். நடந்த விஷயங்கள் உங்ககிட்ட ஆயிரம் இருக்கு, நடக்காத விஷயங்கள் எங்ககிட்ட லட்சம் இருக்கு. நான் எல்லாம் சொல்லி முடிக்கணும்னா எத்தனை வருஷம் சார் ஆகும்? இதே வார்த்தைய அருணை போய் அவங்க வீட்டுக்காரம்மா கிட்ட சொல்ல சொல்லுங்க. எனக்கு முதல் முதலா காதலிச்ச காதலி ஞாபகம் வர்றா, முதல் முதலா கொடுத்த முத்தம் ஞாபகம் வருதுன்னு சொல்ல சொல்லுங்க நடுவர் அவர்களே. அவர்கள் அவரோட எதிர்காலம் ஆச்சரியக்குறியாவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கேள்விக்குறியா மாறிடும். அன்னபாரதி அக்கா ஏகப்பட்ட பூக்களை கொண்டு நிறைய பூக்களை உங்களுக்கு பரிசாக்கி இந்த புத்தாண்டை வரவேற்றாங்க. அவங்க சொல்லாத ஒரே ஒரு பூவை வச்சு நான் இவங்களுக்கு புத்தாண்டு சொல்லலாம்னு நினைக்கிறேன், புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ம்
நூறு பூக்களோடு சேர்த்து சிரிப்பையும் சேர்த்து அன்னபாரதி அக்கா அழகா உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ஒரே ஒரு பூ, எல்லாருக்கும் தேவைப்படுகிற பூ, அன்பால் உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். உண்மையிலே ரெண்டு பேரும் ரொம்ப சிறப்பாக பேசினாங்க நடுவர் அவர்களே. கடந்த காலம் நல்லா இருக்கு, இந்த நினைவுகள்லாம் எங்களால் பெரட்டி பார்க்கும்போது தான் எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குன்னாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி உங்களை பார்த்து கேட்கட்டுமா?
ம்
கடந்த காலம் தான் நல்லா இருக்கு, இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே நல்லா இருந்துச்சு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ தெரியாதுல்ல. நான் என்ன கேட்கிறேன், அப்ப நீங்க புத்தாண்டை எப்போ கொண்டாடணும்? டிசம்பர் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கே என்னோட கடந்த காலம் நல்லா இருந்துச்சுன்னு கொண்டாடி தீர்த்துட்டு போங்க. ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏன் புதுசா வரக்கூடிய வருஷத்தை, நிச்சயமே இல்லாத வருஷத்தை உங்களை யார் கொண்டாட சொல்லி இவ்வளவு கஷ்டப்பட்டது? இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ ஆர்கியூமெண்ட் ஏன் நடுவர் அவர்களை இவங்க வைக்கணும்?
சே, என்னப்பா தலைப்பவே தேவையில்லாமல் பயன்படுத்திட்டோமா? ஒரு
பழசுதான் நல்லா இருந்துச்சு, பழசுதான் நல்லா இருந்துச்சுன்னா நான் என்ன கேட்கிறேன், நீங்க பழைய சோறு சாப்பிட்ருக்கீங்களா?
ஆ
பழைய சோறு சாப்பிட்ருக்கீங்கல்ல, பழைய சோறு நல்லதுதான். எத்தனை நாளைக்கு வச்சு சாப்பிட முடியும்? ஒரு நாள் வச்சு சாப்பிடலாம். எங்க பிரபு அண்ணா மாதிரி ரெண்டு நாள் வச்சு சாப்பிடலாம். அருண் மாதிரி ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிடலாம். அதுக்காக ஒரு மாசத்துக்கு வச்சு சாப்பிட முடியுமா சார்?
ஒரு ஒரு கேள்வி என்னப்பா கடைசியில்?
சும்மா அந்த காலத்துல தான் நாங்க நல்லா இருந்தோம்.
ம்
வாட்ச் என்னது, ஓலையில வாட்ச் கட்டி இருந்தீங்களா?
ம்
இந்த வாட்ச் தான் ஓடலைன்னு தெரியுதுல்ல, எதுக்காக ஓடாத வாட்சை கட்டிட்டு வந்து வெட்டி பந்தா கொடுக்குறீங்க?
ஆ
நாங்க உங்களை வருத்த வற்புறுத்தி கட்டிட்டு வர சொன்னோமா?
ஏன் அந்த வாட்ச் நின்றுச்சுன்னா அது ஸ்டாப் வாட்ச்.
ஒரு ஓலையில வாட்சை கட்டிட்டு வந்தா யாரு சார் வேணான்னு சொன்னாங்க? உங்களுக்கு வந்து எதிர்காலத்துல நீங்க இந்த மாதிரி எல்லாம் வாட்ச் கட்டி பார்க்கணுன்ற ஆசையை நீங்க மறந்துட்டு கடந்த காலத்துல உள்ள ஏக்கங்களை மட்டுமே சொல்லி நீங்க தப்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க. நாங்க அம்பாசிடர் கார் பின்னாடி ஓடணும், அம்பாசிடர் கார் பின்னாடி ஆனந்தமா ஓடணும். இப்ப யாரு ஒரு அம்பாசிடர் கார் வாங்கி உங்களை அது பின்னாடி ஓட வேண்டாம்னு சொன்னது?
ம் இல்லை, முதல்ல அம்பாசிடே ஓடுதான்றது பார்க்கணும், அப்புறமே தான் நம்ம ஓடணும்.
எதுக்கு நடுவரோட இன்னோவா கிறிஸ்டா கார் பின்னாடி சுத்துறீங்க?
ஆமாம். ம் ஏன்னா அம்பாசிடர் வண்டியில் ஒருத்தன் போயிட்டு இருக்கேன், முன்னாடி நடந்து வரவே முந்திட்டு போகிறேன், பார்த்து வானே இடிச்சுக்கிட்டு அப்படின்றான்.
நடுவர் அவர்களே, கடந்த
ம்
கடந்த காலத்தை நினைச்சு பார்த்தாதான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
ம்
கடந்த காலத்தை நினைச்சு பார்த்தா எங்கேயாவது சந்தோஷம் ஞாபகம் வருதா?
ம்
இப்ப உங்ககிட்ட நீங்க உங்க கடந்த காலத்தை பத்தி சொல்லுங்கன்னா உங்களுக்கு என்ன சார் ஞாபகம் வரும்? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ம்
என்னைக்கோ ஒரு நாள் ஒரு பள்ளத்துல தடுமாறி விழுந்திருப்பீங்க.
ஆ இது நான் வருமாக்கும். எவ்வளோ ஒரு சக்ஸஸான விஷயத்தை ஒன்று சொல்லாமல சார்? இல்லை. ஆ
ஒரு பள்ளத்துல விழுந்திருப்போம், டீச்சர் கிட்ட அடி வாங்கியிருப்போம், ரோட்ல போறவன் ரோட கிராஸ் பண்ணும்போது நம்மளை கேவலமா திட்டிட்டு போயிருப்பான். இந்த மாதிரி நம்ம சொந்தக்காரங்க நம்மளை வச்சு செஞ்ச விஷயங்கள்லாம் தான் ஞாபகத்துக்கு வருமே ஒழிய சந்தோஷமா உள்ள ஏதாவது ஒரு விஷயம் ஞாபகம் வருதா? அருண் வந்து சொன்னாப்ல, எங்களுக்கு நினைவுகள் ஆயிரம் இருக்கு, சொல்றதுக்கு நேரம் பத்தல நேரம் பத்தல. நீங்க எல்லாம் நடந்ததை மட்டும் தான் சொல்ல முடியும். நடந்த விஷயங்கள் உங்ககிட்ட ஆயிரம் இருக்கு, நடக்காத விஷயங்கள் எங்க கிட்ட லட்சம் இருக்கு. நான் எல்லாம் சொல்லி முடிக்கணும்னா எத்தனை வருஷம் சார் ஆகும்?
ம்
நீங்களே ஒத்துக்கிட்டீங்க நடுவர் அவர்களே, எங்களுக்கு தான் தீர்ப்பு கொடுக்க போறீங்கன்னு நீங்க மறைமுகமா எனக்கு வந்து சொல்லிட்டீங்க.
ம்
உங்களோட வாக்கு வாக்கு மூலமே ஒப்பிச்சிட்டீங்க என்கிட்ட. இப்போ கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்கல்ல, நினைவு பரிசு, நான் கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் நினைவு பரிசு வச்சிருக்கேன், எல்லாத்தையுமே என்னுடைய ஷோகேஸ்ல அடுக்கி வச்சிருக்கேன், அதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி கொடுக்குதுன்னு சொன்னீங்கல்ல.
என்ன சொன்னோம்? ம்
உங்களுடைய நினைவு, உங்களுடைய பரிசு பொருட்களுக்கு வேணும்னா அது நினைவு பரிசா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு சந்தோஷம் எப்ப கிடைக்கும் நீங்க சொன்னீங்க தெரியுமா?
ம்
வயசான காலத்துல எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்ததுக்கு பிறகு என் பேர பிள்ளைகள்ட்டெல்லாம் இதுதான் நான் வாங்கின நினைவு பரிசுன்னு காட்டுற காலம் ஒண்ணு வரும் பாருங்க. அதுக்காக தான் நீங்க இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய கனவு கூட அந்த எதிர்காலத்தை நோக்கி தான் இருக்குன்றதை நீங்க ஒத்துக்கிட்டீங்களா இல்லையா?
அந்த பாயிண்டை நான் முடிவுரையிலே சொல்லியிருந்துருக்கலாம், இடையில சொல்லி நானே எனக்கு ம் ம்
அப்புறம் அன்னபாரதி அக்கா வந்தாங்க.
ம்
உண்மையிலேயே நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அன்னபாரதி அக்கா சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே புல்ல அரிச்சிருச்சு நடுவர் அவர்களே.
பார்த்துப்பா, அது பிரபுசாரி மாதிரி பிரச்சனைலாம் போயிடணும். தோசை சுடவா தோசை சுடவா வந்துட்டு வந்து உக்காந்துட்டார், எளிமையாக போயிட்டார், யாரையும் பிரச்சனை இல்லாமல். ஆ
உண்மையிலே அன்னபாரதி அக்கா சொன்னாங்க, ஆட்டோகிராஃப் படத்தை பத்தி சொன்னாங்க.
ம்
இங்க எல்லாருமே ஆட்டோகிராஃப் படம் பார்த்துட்டோம், நீங்களும் பார்த்திருப்பீங்க. அழகான அந்த பாட்டை சொன்னாங்க, ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே. நல்லா இருக்கும் பாட்டு, நல்லா இருக்கும் படமும் நல்லா இருக்கும். முதல் முதலாக கா முதல் முதலா காதலிச்ச பொண்ணு ஞாபகம் வருதான், முதல் முதலா கொடுத்த முத்தம் ஞாபகம் வருதான். நான் என்ன கேட்கிறேன், இதே வார்த்தைய அருணை போய் அவங்க வீட்டுக்காரம்மா கிட்ட சொல்ல சொல்லுங்க. எனக்கு முதல் முதலா காதலிச்ச காதலி ஞாபகம் வர்றா, முதல் முதலா கொடுத்த முத்தம் ஞாபகம் வருதுன்னு சொல்ல சொல்லுங்க நடுவர் அவர்களே. அவர்கள் அவரோட எதிர்காலம் ஆச்சரியக்குரியாவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கேள்விக்குறியா மாறிடும்.
அப்புறம் கேள்விக்குறியா முடிஞ்சு என்ன வரும்? ஆச்சரியக்குறியா மாறும்.
இப்படியெல்லாம் வாழ்க்கையில பல கஷ்டங்களை தாங்கிட்டு இருந்த உங்களுடைய கடந்த காலம் எங்க இருக்கு? வாழ்க்கையில என்ன நடக்க போகுதுன்னே தெரியாம அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கை தான் இது. ஆனாலும் ஆயுள் முழுக்க நாம என்ன செய்வோங்கிறத இப்பவே திட்டம் போட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா? நடக்குதோ நடக்கலையோ இதெல்லாம் நடக்குன்ற ஒரு கற்பனை இருக்கு பாத்தீங்களா? நமக்கு ஒரு குழந்தை பிறக்குன்றது நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு ஒரு குழந்தை பிறக்குன்ற நம்பிக்கையில நாம சந்தோஷமா இந்த நிமிஷம் வாழ்க்கையை கடந்து போறோம் பாருங்க. இந்த நிமிஷம் நாம வாழ்றதுக்கு காரணம் கூட கடந்த கால நினைவுகள் இல்ல, எதிர்கால கனவுகள் தான் நடுவர் அவர்களே.